யாருங்க?
மகாராஜா
பக்தி தலங்கருதே வரகிற சப்புகான் ஐயா பக்தி தலங்கருதே பலாபிஷேக பலனி மலர் வாசம் ஐயா எந்த பெருந்தானமே வருகிற சப்புகா வேலவா ஐயா எந்த பெருந்தானமே.
முருகா
யாருங்க?
மகாராஜா
யாருங்கே?
ஓல்டு ஓல்டு ஐயா, நான் இங்கே.
மந்திரி அவர்களே,
ஐயா மகாராஜா,
நான் வரதான் பாடம் பண்ணிட்டு என்னை அரவணைத்தாய்.
நீ தருவார் முன்னிட்டு தாங்கள் யாரு, உங்களுடைய பெயர் என்ன, நீ யாராக வந்திருக்கிறீங்க,
நான் யாருன்னு தெரிவிக்கும் முன்னை நாட்டுக்கு நாடு அருமைய பெருவன் திறந்தது.
யார் என்று தெரிவிக்கும் முன்னே மகாநாடு, அழகான தாய் திருநாடு வண்ணாத்திப்பட்டி.
அழகு திருநாட்டின் பெயர் சபாஸ்.
ஏ பலாகோட்டையா
இந்த வண்ணாத்து வட்டில் அழுதில்லையே ஸ்ரீலாஸ்ரீ தீபவழி தெய்வ சபை ஏன் எதற்காக என்ன காரணம்?
ஸ்ரீலா ஸ்ரீ தெய்வீக சபை. ஏன் இதற்காக என்றால் இந்த மண்ணுலகு விட்டு விண்ணுலகும் சேர்ந்தாரே மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்ம பி காவேரி மேஸ்திரி ஐயா அவர்கள், அவர்கள் நினைவஞ்சலிக்காக, அதாவது 3வது மாசம் 90 கும்பிட்டு அவருடைய மனைவி ருக்குமணி அம்மா அவர்களும், அவருடைய மகனாகிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்ம கலைவாணன் அவர்களும், மாதேஷ் அவர்களும், இன்னும் மதிப்புக்குரிய சம்பத் அவர்களும், இன்னும் மதிப்புக்குரிய சண்முகன் சுந்தரேசன் இவர்கள் பாண்டவரை போல் ஒன்றாக சேர்ந்து பல்லாயிரக்கணக்கில் செலவுகள் செய்து, அதாவது அறுசுவை உணவு கொடுத்து 35,000 ரூபாய் சம்பளம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
ஓஹோ. ஆ ஆ அவர்களும் ஆ ஆ சேர்ந்து ஆ ஆ சபாஸ். ஆ
நம்ம நல்லமில்லை அருள்கிட்ட வெத்தலை பாக்கு கொடுத்து நம் நல்லூர் மாதேஷ் நாடக சபை அழைத்து வந்து ஒரு சிறப்பான நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆ ஆ அன்னவர் குடும்பம்
இன்னும் நம்மளை போல் நாடக கலைஞர்கள் நிறைய வாத்தியர்களெல்லாம் வந்திருக்கிறாங்க.
உண்மைதான் இருக்கட்டும்.
அவர்களுக்கும் நம்மளோட நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிக்கலாம்.
ஆ ஆ
நன்றி, வணக்கம்
சபாஸ். நண்பா, நான் யார் தெரியுமா?
ஐயா. இந்த நாடகத்தில் நீங்க யாரு, பெயர் என்ன?
என்னுடைய பேர் என்ன? ஆகட்டும்.
அர்ஜுனன் கேசவார்குணன், வர்க்குணன் வாதேவன், வில்லாளி விஜயன், கீழடி வேடி,
கடிகன் அர்ஜுனன், கேசவாகுணன், பர்குணன் பார்த்திபன், வெள்ளாளி விஜயன், கிரீடி பேடி என்று சொல்லப்பட்ட அர்ஜுனன் என்கின்ற அர்ஜுன மகாராஜனுக்கு, அர்ஜுன மகாராஜனுக்கு, அர்ஜுன மகாராஜனுக்கு, அர்ஜுன மகாராஜனுக்கு.
பற்குணா என்கின்ற என் பெயரோ அர்ஜுனன்.
ஐயா இல்ல, இங்க ஒரு சமாச்சாரங்க பருப்புகிற கூட வரைக்கும் இந்த சாரிய ஐயா. அப்படியா? உன்னுடைய பெயரோ ஆனால் அழகுடன் அர்ஜுன மகாராஜனாக இருப்பினும் உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
எந்த பதிலும் ஓடிவிட்டேன். என்ன பெற்றெடுத்த என் தாயே, என் தாயாரே குந்தியம்மா, குந்தியம்மா, என்னை பெற்றதாரே என் தாயே, என் தாயாரே குந்தியம்மா, என்னை பெற்ற தாயே, ஐயப்பாடு வைத்தோம் ஐயா தந்தையாரு என் தந்தையார் ஐயோ பாண்டுராஜன், என் தாயாரு குந்தியம்மா, எங்கள் தாயாரு குந்தியம்மா, என் தந்தையார் பாண்டுவான்.
சைலே
என் தாய் தாயிலும் சிறந்தது கோபுரமல்லை, தந்த சொல்மிக்க மன்னர் கிடையாது, என் தாயோ குந்தி வந்தாரை, எனக்கோ இருதாயி.
தாயில் சிறந்த கோயிலும் இல்ல, மந்திரமே கிடையாது. ஓஹோ சரி, அர்ஜுன மகாராஜனை பெற்ற தாயோ குந்தி மந்தார தேவி.
என் தந்தையோ பாண்டு மன்னன்.
பாண்டு மன்னனுக்கு குந்தி மந்தார தேவிக்கு பிறந்த இந்த பார்த்திப அர்ஜுனன் சொல்றீங்களா ஐயா? நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க? யார் யாரு?
என் உடன் பிறப்புகள், என் ரத்தத்தின் ரத்தம் யார் பிறந்தும் தெரியுமா?
ரத்தம் சொல்லுங்க.
ஐயாக்கு தாரா புகழ் படுத்தோ ஐயா தர்மராஜா எங்கள் அண்ணா, எங்கள் அண்ணன் ஐயா
1 2 3.
ஐயா விமச்சன எங்கள் அண்ணா, எங்கள் அண்ணன் அண்ணன் தங்களோ ஐயா ஐயா இரண்டு பேரும் என் தம்பி.
ஏ புள்ளாண்டா நிற்படுறா.
என் மூத்தனன் தர்மராஜா.
சரி, தர்மராஜன்.
அதுக்கு இளையனன் பலகொண்ட பீமன்.
இளையண்ணன் பெயர் வர்றதுக்கு வாசப்படிக்கிட்டா?
பலகொண்ட பீமன்.
பீமன்.
என் பெயர் அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
என் இளைய தமிழ் நகரன் சகாதேவன்.
ஓஹோ, ஆக மொத்தம்
ஆகமத்த பாண்டவர்கள் அருமை தங்கை சங்குமதி என்று ஒரே ஒரு பெண்.
ஓஹோ, அப்படி பாண்டவர்கள் 5 பேர், உன் தங்கையாக சங்குபதியோடு 6 பேராக பிறந்தாலும், ஆனால் நீங்கள் ஆண்டு வரக்கூடிய நாடு எதுங்க?
நான் ஆளும் தேசம் நடிய கடல் சொந்த உலகம்.
உலகம்.
அங்க மரணம் யாவனம் கட்டியம் கலிச்சம் கொந்தள கோகுல வந்தான மலையாள பார்ப்ப பல்லவம் 56 தேசங்களே சிறப்போங்கிய நகரம்.
சரி சரி அதே சரி அதே.
என் நகரம் தெரியுமா?
போட்டு வர்ற பூரா பேரும் போயிட்டு அப்புறம்
ஐயா நான் தேசமது. எந்த நாடு எந்த நாடு ஐயா நானால தேசமது. அதான் எந்த நாடு? ஐயா நாடு வர தேசமது. ஐயா தேசமுரா எந்த நாடு? எந்த நாடு?
டெல்லி அஸ்தினாபுரம்
ஓய்
56 நாட்டுக்கு சொந்தக்காரர்கள்.
சரி, 56 தேசத்தில் சிறப்பாக நகரம் டெல்லி அஸ்தினாபுரம் சொல்றீங்களே, இந்த பாண்டவர்கள் 5 பேத்துக்கு மட்டுமே டெல்லி அஸ்தினாபுரம் சொந்தமா? இல்ல அங்கும் பங்காளிகள் உனக்கு எதிரிகள் யாராவது இருக்கிறார்களா இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்?
அன்பா, இந்த உலகம் 56 தேசத்திற்கும் பாண்டவர் ஐவர் மட்டுமா?
சரி,
உள்ள சித்த பெருமக்கள், பெரிய பெருமக்கள், உடல் பங்காளிகள் இருக்கிறார்களா?
அமைதி அமைதி. யாருங்க உங்களுக்கு எதிரி யாராவது உண்டா?
அன்பா,
அம்மா ஒரு கொஞ்ச நேரம் சத்தமாக இருக்குமா?
சைலன், என் எதிரிகள் யார் தெரியுமா?
அது டீ கடை நான்
எனக்கு பங்கு நல்ல பகையாளி. அந்த பாவி அந்த துரியதினே துரிய மன்னன் ஐயா எங்கு நல்ல எதிராளி. ஐயா ஏற்பட்டான சத்திருக்க அந்த துரிய மன்னன் எனக்கு மக்கள் ஐயா பகையாளி. அந்த பாவி பாண்டவா துரியதீனே. நண்பா, பங்கு மகையாளி,
சப்பு சப்புன்னு அடிக்க தொட்டுட்டு பங்கும் பகையாளி.
எங்கு எதிராளி ஏற்பட்டான் சத்துருக்கன். என் பெரியப்பன் மகனாகிய ராசனுக்கும் காந்தாரிக்கும் 100 மன்னர்கள் பிறந்தார்கள்.
சரி, 100 மன்னர்கள் கௌரவ நதிகள்.
ஆமாதான்.
சரி.
பாண்டவரா இவர்கள் பிறந்தோம்.
பிறந்து
உலகம் இருப்பது 56 தேசம். உலகம் 56 தேசத்திலே இந்த பாண்டவருக்கு ஐவருக்கு பகுதி நாடு கொடுப்பது என்று மனதில் வைத்து
56 தேசத்திலே கொடுப்பதா என்று மனதிலே எண்ணிய துரியோதனன் உங்களுக்கு என்ன செய்தார் சொல்லுங்க.
எங்களை என்ன செய்தான்? எத்தனை சதிகளை செய்தான் அன்பா? ஒன்னா ரெண்டா எத்தனை வஞ்சகம் தெரியுமா?
போடு.
துரியோதனன் எத்தனை சதிகளை செய்தான். போகின்ற வழிகளை பொய்குலி, நடக்கின்ற வழிகளை நச்சு முள்கள், உண்கின்ற சாதத்தில் விஷம், குடிக்கின்ற ஜலங்களில் குருவசை, எத்தனைய வஞ்சகம் எண்ணற்ற ஏராளமாக செய்த
சரி, நச்சு முள்ளுகள், விஷம், கோடான கோடி வஞ்சகம் செய்தார் துரியோதன மன்னன்.
நண்பா,
அந்த வஞ்சத்துக்கெல்லாம் பாண்டவர்கள்
கட்டுப்பட்டு இருந்தாலும் என் மாமனின் அருளாலை, ஸ்ரீமந்த நாராயணன் அருளாலை வாழ்ந்து வந்திருக்கின்றோம்,
அருளால் இந்த பாண்டவர்கள் பிழைத்தீர்கள். சரி.
இருந்தாலும் நாடு கேட்பதற்கு என்ன உரைத்தான் தெரியுமா?
என்ன உரைத்தான் வஞ்சகன் துரியோதனன்?
பாண்டவர்களா, நாடு வேணுமானால் 18 நாள் சென்ற பாரத துவக்கி செய்யுங்கள்.
ஓய், சரி.
இந்த பாரத போர்க்களத்திலே பாண்டவரை ஜெயம் பெற்ற நாட்டை பெற்றுக்கொள் என்று சொல்லிவிட்டார்கள்.
சரி.
இருந்தாலும் இதோ பாரத போர்களும் துவக்கு போகும் நேரத்தில் இருக்கிறது. அச்சமயத்திலே என்னை தேடி யாரோ வருகிறார்கள். யார்?
உன்னை தேடி.